இந்த மாமா ஏதோ கேட்குறாரு, ஒரு சொல்ல முடியுமா? வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் அந்த கமெண்ட்டை பாருங்க. தம்பி செம்பு அந்த பைத்தியரிடம் ஃபேஸ்புக் மன்னிப்பு கேட்ட ஆதாரத்தை எடுத்து போடுங்க அண்டு துணியில கேட்டிருக்காங்க. ஒரு நிமிடம் வெயிட் பண்ணுங்க. தம்பி ஓகே, அதுக்கு அங்கால செம்பன்னு சொல்லிக்கிங்க. இது செம்பனை இந்த மாமா ஏதோ கேட்டிருக்காரு, என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன கேட்டீங்க? தம்பி செம்பு பைத்தியரிடம் ஃபேஸ்புக் மன்னிப்பு கேட்ட ஆதாரத்தை எடுத்து போட சொல்லி கேட்குறீங்க. ஏதோ கேட்குறாங்க, சொல்லுங்களேன். உங்களோட ஊரில் செம்பு பேசுமா மக்களே? இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஊரில் எதுவும் செம்பு பேசுமா ஆண்டா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாமா ஏதோ கேட்குறாரு, ஒரு சொல்ல முடியுமா? நண்பா, நீங்கள் யாருன்னு தெரியல, உங்களுக்கு தெளிவான முறையில் சொல்லணும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். இது சொம்பு, எங்களோட ஊரில் இதை தான் சொம்புன்னுவாங்க. ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். தெளிவாக ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். செம்பண்டா தம்பி என்று போடுறீங்க, ஓகே, அது நல்லா நாகரிகமாக இருக்குது. நீங்கள் செம்புக்கு பதிலாக நாயன்னு சொன்னால் கூட நான் நாகரிகமாக ஒரு நன்றி உள்ள மிருகமாக உங்களுக்கு பதில் சொல்லியிருப்பேன். இதுக்கு பதில் சொல்ல முடியாது. அதுக்கு அங்கால பைத்தியரிடம்னு சொல்லியிருந்தீங்க. என்னை பொறுத்த மட்டும் ஒரு நபர் மீது விமர்சனம் உள்ளவர்கள் இருப்பாங்க, ஆதரவாளர்களும் இருப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஓகே, நீங்கள் உங்களுக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரியை பிடிக்காது, ஓகே, அதை நான் உங்களுடைய என்ன சொல்றது, உங்களுடைய கருத்தில் நான் என்றைக்குமே வந்து விமர்சனம் பண்ண விரும்பல. அது உங்களுக்கு ஒரு ஆளை பிடிக்கும், உங்களை பிடிக்காது, அது உங்களுடைய சொந்த கருத்து. அதில் நான் வந்து என்றைக்குமே உங்களை விமர்சனம் பண்ண விரும்பல. இப்போ நான் வந்து தம்பி இவர் வைக்கிற ஒரு கருத்தை வந்து தம்பி இதை எங்களுக்கு பிடிக்கல, இவர் செய்கிறது சில விடயங்கள் பிடிக்கலன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக ஓஹோ ஒருவேளை டாக்டர் செய்கிறது தவறாக இருக்குமோன்னு சொல்லி நாமளும் யோசிக்க தோணும். ஆனால் நீங்கள் ஒரு நான் என்ன சொல்ற ஒரு கமெண்ட்டை வந்து நாகரிகமாக பதிவு செய்ய முடியலை உங்களால். இப்போ ஒரு சொம்பன்றீங்க, இல்லை நாயன்றீங்க. நம் நண்பா தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, உங்களுக்கே நாகரிகமாக பேச தெரியலன்னு சொன்னால் அப்போ அவர் ஏன் பேசணும்? இல்லை அவரை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? என்னை பொறுத்தவரை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் உங்கள் மீதும் வைப்பமே அப்பா, நீங்கள் யாரையுமே நாகரிகமாக பேசலை. இந்த நாகரிகமாக கமெண்ட் பண்றவர்களுக்கு நான் என்றைக்குமே சொல்ல் பண்றேன். ஆனால் அந்த நாய், செம்பு, கெட்ட தூசண வார்த்தைகளாக பெண்கள் இழிவுபடுத்துகிற வார்த்தைகளால் பேசுகிறவர்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு தகுதியே இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி தவறு செஞ்சா அதை சுட்டி காட்டணும், அந்த விடயத்தை மாத்திரமே சுட்டி காட்டணும். தூசண வார்த்தைகளால அதை வீடியோ பதிவு செஞ்சு இழிவுபடுத்துறது, அதன் மூலம் வந்து நீங்க உங்களுடைய கருத்து வந்து வெளிப்படாதுங்க. ஏன்னா நீங்க உங்களுடைய என்ன சொல்றது, உங்களுடைய மென்டாலிட்டி என்ன, ஆபாச எண்ணங்களோடும் வன்முறை எண்ணங்களோடும் இருக்கிற உங்களுக்கு உங்களோட கருத்து வெளிப்படாது. என்னை பொறுத்தவரை கருத்தை வந்து நாகரிகமாக முன்னெடுத்து வைங்க. நீங்க கௌரவ பாராளுமன்ற வைத்திய அதிகாரிக்கு எதிராக ஒரு கருத்து வைக்கணும்னு சொன்னா நாகரிகமாக எடுத்து வைங்க, நிச்சயமா அது வரவேற்கப்படும். நீங்க உடனே நீங்கள் தப்பான ஒரு கமெண்டை பண்ணும் பொழுது உங்களை சார் ஒரு சும்மா நார்மலான ஒரு என்ன இவர் கதைக்க பேசுது, இவர் இப்போ இவர்கிட்ட வார்த்தையிலேயே விளங்கிட்டு இவர் கேடு கெட்டவர்னு சொல்லி ஒரு தொனியில நாங்கள் தட்டி விட்டுட்டு போயிடுவோம். என்னை பொறுத்தவரை கேட்கப்பட்ட பேர் இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்களுக்கு நான் சொம்பன்னு சொன்னதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செஞ்சேன். நான் தயவுசெய்து தப்பா இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாரு. பாய்.